வணக்கம். இன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு வெளிவந்த புலிகளின் பத்திரிகையில் ஒன்று ஒரு செய்தியொன்றை இன்று பார்க்கலாம் என எடுத்து வந்திருக்கின்றேன். ஐந்தாவது பக்கம், துரோகிகளையும் சந்தர்ப்பவாதிகளையும் இனங்காண்போம் என்ற தலைப்பில் இருக்கும் அந்த பந்தியை நான் மிகவும் சுருக்கமாக உங்களோடு தர விரும்புகின்றேன். போராட்ட காலத்தில் தமிழீழத்தில் வாழ்ந்த மக்களை நான்கு பிரிவுக்குள் அடக்கலாம். அந்த நான்கு பிரிவுகளையும் மிகவும் சுருக்கமாக அந்த பத்திரிகையில் வந்த மாதிரியே உங்களுடன் பகிர விரும்புகின்றேன். முதலாவது தேசபக்தர்கள். தேசபக்தர்கள் இவர்கள் இன்று நாம் கண்டுள்ள வளர்ச்சிக்கு எல்லா விதத்திலும் உதவியவர்கள். போராட்டத்தில் எமக்கு உதவுவதற்காக உயிர்களை இழந்தார்கள், சொத்துக்களை இழந்தனர், உடல் ஊனமுற்றனர், விதவைகள் ஆகினர், சிறை சென்றனர், அகதிகள் ஆகினர். இவற்றுக்கு பின்பும் எவ்வித பிரதிபலன்களையும் எதிர்பார்க்காமல் போராட்டத்தில் நிற்கும் தேசபக்தர்கள் இவர்கள். ஆம், இரண்டாவது வகையினர் எப்படி இருப்பார்கள் என்றால் விடுதலை விரும்பிகள். ஆம், இவர்கள் எதிரிக்கு பயந்து, உயிரிழப்புக்கு பயந்து நேரடியாக எமக்கு உதவ முன்வராத போதும் எதிரிக்கு துணை போகாமல் எதிரியின் நடவடிக்கைகளை உள ரீதியாக எதிர்ப்பவர்கள். மூன்றாவது பிரிவினர் சந்தர்ப்பவாதிகள். எதிரிகளிடமிருந்தும் எம்மிடமிருந்தும் தங்கள் நலன்களை பெறுவதிலும் பேணிக் காப்பதிலும் கண்ணாக இருப்பவர்களே இந்த சந்தர்ப்பவாதிகள். நான்காவது பிரிவினர் எப்படியாயினர் என்றால் தேச துரோகிகள். தமிழ் பேசும் மக்களில் மிக குறைந்த அளவினரே இவர்கள். தேச துரோகிகள் எதிரிக்கு முழுமையாக துணை போய் போராட்டத்தை காட்டிக் கொடுத்தவர்கள். பல தேச பக்தர்களின் போராளிகளின் கொலைகளுக்கு இவர்கள் காரணமாக இருந்துள்ளார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக எதிரியோடு சேர்ந்து எம் மக்கள் மீது போர் தொடுத்தார்கள். இவ்வாறு அந்த நான்கு பிரிவினர்களையும் அவர்கள் பிரித்துள்ளனர். அந்த பந்தியில் கடைசியாக என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், போராட்டத்திற்கு முழுமையாக உதவி செய்து நின்ற தேச பக்தர்களுக்கும் மறைமுகமாக நின்ற விடுதலை விரும்பிகளுக்கும் இந்த துரோகிகளையும் சந்தர்ப்பவாதிகளையும் முழுமையாக தெரியும். அவர்களின் துரோகத்தனத்தால் ஏற்பட்ட முழு விளைவுகளையும் நீங்கள் நேரடியாக சந்தித்தவர்கள். இவர்களை எமக்கு இனங்காட்ட வேண்டிய பொறுப்பு உங்களுக்குண்டு.
பல நிர்பந்தம் காரணமாக எமக்கு உதவ முடியாமல் போனவர்களை எதிரியாக பார்க்காமல் ஒரு சில சமயங்களில் எதிரியுடன் காணப்பட்டவர்கள் என்பதற்காக துரோகி என்னும் முடிவெடுக்காமல் துரோகிகளையும் சந்தர்ப்பவாதிகளையும் சரியாக இனங்காணுதல் முக்கியமானது. இதை உங்களால் செய்ய முடியும். ஏனெனில் நீங்கள் அவர்களோடு நீண்ட காலமாக வாழ்ந்து வருபவர்கள். இவர்கள் இனங்காணப்பட்டு அகற்றப்பட வேண்டியவர்கள். இல்லையேல் நாம் அரும்பாடுபட்டு பல தியாகங்களுக்கு மத்தியில் கண்டுள்ள வளர்ச்சி இவர்களால் அளிக்கப்படும். இன்னும் ஒரு ஆக்கிரமிப்பாளனிடம் எமது மண் அடகு வைக்கப்படும். எமது தேசிய சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டத்தை பரந்துபட்ட அளவில் முன்னெடுக்கும் போது அதற்கு எதிரானவர்களை நாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இனங்காண்போம். இதற்கான முழுமையான ஒத்துழைப்பை நீங்கள் தருவீர்கள் என எதிர்பார்க்கின்றோம் என மக்களிடம் அவர்கள் கேட்டிருந்ததாக அந்த பத்தி சொல்லி செல்கிறது. நன்றி. மீண்டும் ஒரு பழைய பதிவோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.